அன்புடையீர் அனைவருக்கும் ரா.மகேந்திரனின் அன்பான வணக்கம். இந்த நேரலையில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. 2024ஆம் ஆண்டின் பயணம் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொரு 10 நாட்களுக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துட்டு இருக்கேன். இந்த பயண அனுபவம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற ஒரு முக்கியமான நோக்கத்தோடு தான் இந்த விஷயங்களை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிட்டே இருக்கேன். இப்போ நம்ம ஏறக்குறைய 120 நாட்களை கடந்து விட்டோம். அந்த 120ஆம் நாட்களில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற தகவலை உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த நேரலை. ஒவ்வொரு நேரமும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பல்வேறு விஷயங்கள் நம்ம வாழ்வில் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதில் நம்ம வந்து அதை எப்படி எடுத்துக்கிட்டு செயல்படுறோம் அப்படின்றது முக்கியமான விஷயம். இன்றைக்கி அந்த வகையில் தான் நான் என்னோடய வாழ்வில் நடந்த விஷயங்களை அடிப்படையாக வச்சு ஒவ்வொன்றையும் நான் உங்க கூட பகிர்ந்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கேன். இதில் மெயினாக நம்ம முதல்ல நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறது என்ன அப்படின்னா உடல் நலம், மனநலம். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் எல்லாத்துக்குமே வந்து அடிப்படையான விஷயமா இருக்குது. அதுக்கு மேலே தான் எல்லாமே நடக்க போகுது. நம்ம அதிலிருந்து ஆரம்பிக்கலாம். என்ன விஷயம் வந்து நம்ம முதல் முதலாக இந்த உடல் நலத்துக்காகவும் மனநலத்துக்காகவும் செய்கிறோம் அப்படின்றத வச்சு நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். எல்லாருமே சில விஷயங்கள் செய்துக்கிட்டே இருப்போம். ஆனால் அதை திட்டமிடுவோம், செய்கிறோமா என்னன்றது அடுத்த கேள்வி. நான் என்னுடைய உடல் நலம் மனநலத்துக்காக சில முக்கியமான விஷயங்களை செய்துட்ருக்கேன். அதில் இந்த மாதம் மிக பெரிய மாற்றம் ஒன்றை ஏற்படுத்தியிருக்கு. அதை நான் உங்க கூட முதல் பகிர்ந்துக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம போகலாம். இந்த ஆண்டுக்கான இலக்குகளில் உடல்நலம் அதை பாதுகாக்கிறதுக்கும் மனநலத்தை பாதுகாக்கிறதுக்கும் என்னென்ன விஷயங்கள் நான் உருவாக்கணுன்ற சொல்லிடுறேன். இப்போ உடல் நலத்தை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, முதல் ஸ்கிப்பிங் தான் நம்மளோட டார்கெட்டாக வச்சுருந்தோம். அதில் ஒரு பெரிய சேஞ்ச் கொண்டு வந்திருக்கு. நான் 3 லட்சம் இலக்காக வச்சு அதை நான் துவங்கினேன். ஆனால் இந்த ஆண்டு வெப்பநிலை எல்லாம் மாறுறதை வச்சு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அதை 1 லட்சமாக அந்த டார்கெட்டை மாற்றிட்டு அதுக்கு பதிலாக டெய்லி வந்து 1 hour yoga work outs add பண்ணலாம்னு சொல்லி இப்போ இன்க்ளூட் பண்ணியிருக்கு. அதனால் இது 1 லட்சம் மினிமம் வந்து 1 லட்சம் அச்சீவ் பண்ணுறது. இப்போ இது வரைக்கும் 93,395 வந்திருக்கு. கண்டிப்பாக இன்னும் சில நாட்கள் அதை முடிச்சிடலாம். முடிச்சுட்டு ஸ்கிப்பிங்கை வந்து பார்ட் ஆஃப் the அந்த எக்ஸசைஸில் ஒரு பார்ட்டாக வச்சுக்கலாம். ஆனால் அது மெயினான கோலாக இருக்காது அப்படின்றத மட்டும் உங்க கூட இப்போ பகிர்ந்துக்கிற விருப்பப்படுறேன். ஸோ இது ஒரு முக்கியமான மிகப்பெரிய சேஞ்ச் இந்த வருஷத்தில் உடலை உறுதி செய்யும் பயணத்தில் ஒரு மிகப்பெரிய சேஞ்சாக இருக்க போகுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 120 நாளில் 93,395 வந்திருக்கு. அதான் ஸ்கிப்பிங்கில் அதுக்கான டார்கெட் அது வச்சிருக்கு. அதுக்கப்புறம் நான் யோகாவை இப்போ ஆட் பண்ணிட்டேன். நான் அந்த சேஞ்ச் கொண்டு வரது என்னமோ அதை 1 hour per day அப்படின்றது வச்சாச்சு. யோகா இல்லாட்டி ஒர்க் அவுட்டு, சரிங்களா? இதுக்குள்ளே சூரிய வணக்கம் எல்லாமே சேரும். ஆனாலும் சூரிய வணக்கத்தை வந்து தனியாக நம்ம வந்து ஒரு எண்ணிக்கையில் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கோம். இது வரைக்கும் 4 நாளில் 8 ஹவர்ஸ் பண்ணியிருக்கு. காலையில் 1 hour, evening 1 hour என்னென்ன ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே லிஸ்ட் போட்டு வச்சாச்சு. அதன் அடிப்படையில் அப்படியே செஞ்சுட்டு வரோம். இதில் யோகா கான்செப்ட்ஸ் தான் மெயினாக உள்ளே கொண்டு வந்திருக்கு. அப்புறம் 30 நாளில் வந்து சூரிய வணக்கம் வந்து 379 செட்டு பண்ணியாச்சு அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கலாம். ஒவ்வொரு நாளும் 10 செட்டு இல்லை 20 செட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டே வரேன். ஒரு செட்டில் வந்து 12 ஸ்டெப்ஸ் இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சூரிய வணக்கம் அப்படி தான் நான் பண்ணிட்டு வரேன். நீங்களும் வந்து இந்த எளிமையானது உடல் முழுமைக்கும் உங்களுக்கு ஒரு இயக்கம் கிடைக்கணும் அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். இந்த செட்டை வந்து நம்ம இப்போ 379 பண்ணியாச்சு. ஸ்கிப்பிங் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அதோட டார்கெட்டு ரிவைஸ் பண்ணியாச்சு. 1 lakh தான் நமக்கு. அதை அடிப்படையாக வச்சு தான் இனிமேல் எல்லாம் போக போகுது. இப்போ 93,000 வந்திருக்கு. அதுக்கேற்றாப்புல இதோட எண்ணிக்கையும் குறைச்சாச்சு. அதுக்கு பின்னாடி வந்து அதாவது இப்போ இருக்க சீதோஷ நிலை ப்ளஸ் வந்து மெடிக்கல் டாக்டரோட அட்வைசஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தான் நான் அதை சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்து நம்ம அதை இன்க்ரீஸ் பண்ணாலும் அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணவே பார்க்கலாம் கொஞ்சம் கொஞ்சம் நாளில். ஒரு வாக்கிங் வந்து 284 கிலோமீட்டர், மினிமம் 3 கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி கணக்கு வச்சுட்டு அப்படி போயிட்டே இருக்குது. ஆனால் இடையில நம்ம வந்து இதை முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறப்ப அதை இங்கே ரெடியூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ ஓவராலாக இப்போ 284 கிலோமீட்டர் வந்து பண்ணியிருக்கோம். அப்புறம் ரன்னிங் ஜாக்கிங் வந்து அது அப்படியே இருக்க போது அந்த கோல் நம்ம சேஞ்ச் பண்ணல. அதாவது இது வரைக்கும் 120 நாளில் 12 10 கிலோமீட்டர் வந்து முடிச்சிருக்கு. அது ஒரு முக்கியமான இலக்கு. இது வந்து ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கான போயிட்டு இருக்கு. அப்படியே மென்டல் ஹெல்த்தில் வந்து மெடிடேஷன் வந்து 30 மினிட்ஸ் போயிட்டு இருக்கு. இதோட சேர்த்து ஒரு கூட்டு தியான பயிற்சி வகுப்பும் சனிக்கிழமைகளில் நடத்திட்டு வரோம். அடுத்த கூட்டு தியான பயிற்சி வகுப்பு வந்து 11 மே காலையில் 5 மணிக்கு இருக்கும். விருப்பம் இருக்கவங்க கலந்துக்கலாம். ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் மினிமம் வந்து 7 ஹவர்ஸ் பர் டே அப்படின்றதையும் நம்ம வச்சுருக்கோம். இது வந்து ஹெல்த்துக்கான முக்கியமான இலக்குகளாக வச்சு அதை செயல்படுத்திட்டு வரேன். ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் இந்த தடவை கொண்டு வந்திருக்குது. ஸ்கிப்பிங் சேலஞ்சை வந்து அதை வந்து 1 லட்சத்தோடு அப்படியே நிப்பாட்டிட்டு அதுக்கு போல் யோகா 1 hour அப்படின்றத ஆட் பண்ணியிருக்கு. இது ஃப்ளெக்சிபிலிட்டி, ஸ்டெபிலிட்டி, அப்புறம் ப்ளஸ் வந்து ப்ரீத்திங்கோடு சேர்த்து பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக சில விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்றனால இந்த வருஷம் அதை ஆட் பண்ணியிருக்கு. நான் சூரிய வணக்கம் மட்டும் வச்சுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அது கூட சேர்த்து இதுவும் பண்ணிடுறது இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அதை நம்ம இப்போ இன்க்ளூட் பண்ணியிருக்கு. மேலும் பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்து யோசித்து தான் அந்த விஷயத்தை இப்போ எடுத்திருக்கோம். சரி, அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய பொருளாதாரத்துக்காக பல்வேறு விஷயங்கள் செய்வோம். என்னோடது வந்து அறிவு மற்றும் அனுபவ பகிர்வின் அடிப்படையில் தான் நான் வச்சுருக்கேன். அது வந்து ட்ரைனிங் அண்ட் கோச்சிங்குள்ளே நடக்குது. அதில் மிக முக்கியமான விஷயம் வந்து அதாவது தன்னுடைய தொழிலாக இருக்கட்டும் இல்லை தனிப்பட்ட முறையில் ஏதாவது செய்யணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு டெக்னாலஜியை எப்படி பயன்படுத்தி அவங்க வந்து அவங்களுடைய அறிவு பயிர்வு மூலமாகவோ இல்லை அனுபவ பயிர்வு மூலமாகவோ தங்களுடைய தொழிலோ இல்லை தனிப்பட்ட வளர்ச்சியோ இல்லை பொருளாதார ஈட்டுதற்கோ செய்ய முடியும் அப்படின்றத அடிப்படையாக வச்சு தான் டெக்னோப்ரனர் அப்படின்ற பயிற்சி வகுப்பை நம்ம வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மெயினாக ட்ரைனர்ஸ், கோச்சஸ், எக்ஸ்பர்ட்ஸ் இவங்களுக்கு தான் அதோடைய முக்கியமான இதாக வச்சுருக்கோம். இப்போ ட்ரைனர்ஸ், கோச்சஸ், எக்ஸ்பர்ட்ஸ் இல்லை ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர்ஸ் எல்லாருமே இதில் வந்து கலந்துக்கலாம். அவங்க தான் இதோட மெயினாக டெடிக்கேட்டட். இது வந்து மண்டே அண்டு அதே போல் வெனஸ்டேவும் நடக்குது. மண்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் நடக்கும், வெனஸ்டே இங்கிலீஷில் நடக்குது. 7:25 PMக்கு நீங்கள் கலந்துக்கலாம். அதே மாதிரி இதில் போன செஷன், அதாவது இது வரைக்கும் ஏப்ரல் மாதம் முழுவதுமே என்ன கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா லைவ் ஸ்ட்ரீமிங் பற்றி தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து மொபைலில் யூஸ் பண்ணி எப்படி இந்த பிளாட்ஃபார்ம் எல்லாத்தையும் லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணுறது அப்படின்றது, அதுக்கப்புறம் லைவ் ஸ்ட்ரீமிங் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி இதில் எல்லாத்தையும் எப்படி பண்ணுறது அப்படின்றது, YouTube, Facebook, Instagram, X, LinkedIn எல்லாத்துலேயும் எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் நம்ம கற்றுக் கொடுத்தோம். தமிழ்லையும் ஆங்கிலத்துலையும் நடக்குது. தமிழில் திங்கக்கிழமையும் புதன்கிழமை வந்து ஆங்கிலத்திலையும் நடக்குது. இது தவிர டைம் இல்லை, எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ட்ரைனர்ஸ், கோச்சஸ், எக்ஸ்பர்ட்ஸு, இல்லை ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர்ஸ், இல்லை வந்து ஸ்டோரி டெல்லர்ஸ் எல்லாருமே யாருக்கு அது டெக்னாலஜி கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறவங்க வந்து இதில் ஜாயின் பண்ணலாம். இது வந்து ஃப்ரைடே நடக்கக்கூடிய செஷன்ஸு. ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சஸ்டனபிலிட்டி ப்ரோக்ராம் மாதிரி. நீங்கள் இதில் என்னென்ன நம்ம கற்றுக் கொடுக்குறோமோ மற்ற எல்லாம் அந்த எல்லாமே நம்ம அதில் கவர் பண்ணுவோம். இயர்லி மெம்பர்ஷிப் மாதிரி அது இருக்குது, அதை நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். இதை தவிர ட்ரைனர்ஸ், கோச்சஸ்க்கு டெக்னோப்ரனர் நியூஸ் லெட்டரும் அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் சேனலும் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் வந்து இவங்க மக்களுக்கு வந்து நான் தொடர்ந்து இதில் என்ன கற்றுக் கொடுக்குறேனோ அதில் விஷயங்களை நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதை நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு குறுகிய காலத்தில் பண்ண முடியும். இதில் வர்ற அப்டேட்ஸ் வந்து கண்டினியூஸாக ஒவ்வொன்றா நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு சம்மந்தமானது, இல்லை softwares, free and open source softwares என்ன இருக்குது, அதை எப்படி பயன்படுத்திக்கலாம், எல்லாமே இதுக்கான லிங்க் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் sustainablelifestylehub.com போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெக்னோப்ரனர் அப்படின்றத /டெக்னோப்ரனர் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். sustainablelifestylehub.com/technopreneur அப்படின்னு போட்டிங்கனாலே கிடைக்கும். இல்லை நானும் உங்களுக்கு அந்த பேஜ் எப்படி இருக்குன்னு வேணால் காமிக்கிறேன், நீங்கள் அதை பயன்படுத்தி பார்க்கலாம். ஒரே நிமிஷம், அதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ பொறுங்க, அந்த பக்கத்தை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதுக்கு இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிறணுன்னாலும் அதுக்கு எளிதான வழிமுறை தான். நேரடியாக இங்கே நீங்கள் போனீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு அந்த பர்டிகுலர் பக்கத்தில் பதிவு பண்ணுறதுக்கான டெக்னோப்ரனர் அப்படின்ற லிங்க்கையும் நான் கீழே கொடுத்துட்றேன். அதை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த ப்ரோக்ராம் பற்றி எல்லாம் இருக்குது, மெம்பர்ஷிப் பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் இதை எடுத்து பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு எது எளிதாக இருக்குமோ அதை பயன்படுத்தி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த மெம்பர்ஷிப் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குமோ அதை எடுத்துக்கலாம். இது இந்த பேஜோடது. இது தவிர சில பேருக்கு வந்து தனிப்பட்ட வகுப்புகள் கலந்துக்கணும்னு அப்படி விருப்பம் இருக்குது அப்படின்னா இங்கே நீங்கள் அதுக்கான லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன், கீழே கொடுத்துட்றேன். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சிங்கிள் செஷனுக்கு புக் பண்ணுறதுக்கு இதில் போனீங்கன்னா மண்டே புக் பண்ணிங்கன்னா மண்டே ஃபுல்லாக உங்களுக்கு தமிழில் வகுப்புகள் புக் பண்ணிக்கலாம். அப்புறம் வெனஸ்டே ஃபுல்லாக இங்கிலீஷ் வகுப்புகளை, ஆங்கில வகுப்புகளை புக் பண்ணிக்கலாம். அதுக்கானது இதில் நீங்கள் ஜஸ்ட் அவைலபிலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே கொடுக்கும். அதில் போயிட்டு நீங்கள் டேரெக்டாக நெக்ஸ்ட்னு கொடுத்து புக் பண்ணி போய்க்கலாம். இதுக்கான டீட்டெயிலும் நான் உங்களுக்கு கீழே கொடுத்துட்றேன், அதை நீங்கள் பயன்படுத்திங்க. ஸோ இது மெயினாக ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ் எக்ஸ்பர்ட்ஸ்க்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப்பில் பல்வேறு விஷயங்கள் மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோன்றது நம்மளோட கையில் தான் இருக்குது. அதில் ஒரு வகையில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய மெயினானது விண்ட் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணேன்.
ஸோ அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நம்மளுடைய அறிவையும் அனுபவத்தையும் தொடர்ந்து பகிர்ந்துக்கிட்டே இருக்கணுன்றக்காக ஆரம்பித்தா தான் வீம் ப்ரோக்ராமு. இது வந்து முக்கியமாகவே வந்து யாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா விண்ட் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணக்கூடிய மக்களுக்கு, அவங்களுக்கு தான் இது வந்து மெயினாக நம்ம ஃபோக்கஸே பண்ணியிருக்கோம். அவங்க இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னா காற்றாலைத்துறை அப்படின்றது வந்து இன்னும் இப்போ மட்டும் இல்லை, இன்னும் எதிர்காலத்துலேயும் மிகப்பெரிய ஒரு இதாக இருக்க போகுது. அதாவது நான் ரெனியூவபிள் எனர்ஜி சோர்சஸ் அப்படின்றது தான் இனிமேல் ஃப்யூச்சரில் ஒரு முக்கியமான இதாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காற்றாலைத்துறையில் பணிபுரியணும்னு விருப்பப்படுறவங்க இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திடலாம். இதுலேயும் அவங்களுக்கு மெம்பர்ஷிப் ப்ரோக்ராம் இருக்குது, நீங்களும் அதில் ஜாயின் பண்ணால் பண்ணிக்கலாம். இதில் எல்லா தகவல்களும் நீங்கள் கொடுத்துருக்கேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா sustainablelifestyleclub.com/ போட்டு ஜாயின் வீம் WEEMM அப்படி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பக்கத்துக்கு வர முடியும். இதில் எல்லா தகவல்களும் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அது சூட்டபுளாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது காற்றாலைத்துறையில் ஏற்கனவே இருக்கிறாங்க, அவங்களுக்கு இது பயன்படும்னு நினச்சிங்கன்னா கூட அவங்களுக்கு இதை பகிர்ந்துக்கலாம். நீங்கள் இது காற்றாலைத்துறையில் நம்ம ஒரு விஷயத்தை உருவாக்குறது அப்படி, அதாவது நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறது அப்படின்றது சிலருக்கு எளிதாக நடக்குது, சில பேர் பயங்கரமாக ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே குறிப்பிட்ட கம்பெனியில் குறிப்பிட்ட வேலைக்கே போகணும்னா கூட என்னால் கைட் பண்ண முடியும். ஏன்னா நான் அதே மாதிரி தான் என்னோடய கெரியரையும் நான் முன்னாடி எடுத்துகிட்டு போனேன். அதே போல் உங்களுக்கும் அடையிறதுக்கான வாய்ப்பை நம்மளால் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்க முடியும் அப்படின்றது என்னோடய நம்பிக்கை. அப்படி விருப்பப்படுறவங்க இதில் நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டே 7:30 PM இந்த வகுப்புகள் நடக்குது. இது விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு, என்ஜினியர்ஸு இல்லை அசிஸ்டன்ட் மேனேஜர்ஸ் அண்ட் மேனேஜர்ஸ் WRAல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பெர்ஃபார்மன்ஸ் அனலிஸ்ட்டாக இருக்கிறவங்க, டீம் லீடர்ஸ் எல்லாருக்குமே இது வந்து உதவும். கஸ்டமர் சப்போர்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் உதவும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வீக்லி நியூஸ் லெட்டர்ஸ் வந்து லிங்க்டின்ல விண்ட் எனர்ஜி அண்ட் SDG அப்படின்னு கிரியேட் பண்ணியிருக்கு. அவங்களுக்கு வாட்ஸ்அப் சேனல் தனியாக இருக்குது. அதேமாதிரி அவங்களுக்கு ரீகனெக்ட்னு சொல்லிட்டு மந்த்லி ஒரு செஷன் வந்து 4th Friday வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அதில் கலந்துக்கணுனாலும் அவங்க கலந்துக்கலாம். சரிங்களா? இவங்களோடது இதான் மெயினான விஷயம். இவங்களுக்கு விண்ட் எனர்ஜி கேரியர் கேக்ஸ் அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனலும் தனியாக டெடிக்கேட்டடாக வச்சிருக்கு. அதனால் விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருக்குது, என்னோடய நாலேஜ் அதில் என்ன இருக்குது, அதுக்கப்புறம் இனி தொடர்ந்து நான் என்ன கற்றுக்கிற போகிறேன் எல்லாமே வந்து இதில் தொடர்ந்து நான் வந்து அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேன். இது விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷன் என்னோட சைட்லேருந்து அந்த இண்டஸ்ட்ரியில் நம்ம ஒர்க் பண்ணிட்டு வந்ததுனால. இதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வாழ்க்கையில் நிறைய பேர் சில விஷயங்கள் செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறது அவங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். இல்லை என்ன செய்யலாம் அப்படின்றத முடிவெடுக்க முடியாமல் தடுமாறிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை முடிவு எடுத்தாலும் அதுக்கப்புறம் அதை நடைமுறை சாத்தியமாக்கல கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி நான் இதை உங்க கூட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா கூட அதுக்கு முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, நம்ம திட்டமிட்டதை நடைமுறை சாத்தியமாக்குறது எல்லாருக்குமே சாத்தியம்தான். அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக தான் இதை நான் வந்து உங்க கூட பகிர்ந்துக்கிட்டே இருக்கேன். ஸோ இதில் வந்து எனர்ஜைசர் மீட்டப் அப்படின்றது முக்கியமாக எப்படி ஒரு திட்டங்களை உருவாக்குறது, அது நடைமுறை சாத்தியமாக்குறது, அதுக்கு நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம சொல்லிகிட்டே வரோம். இது தமிழ், ஆங்கிலம் ரெண்டுலுமே இந்த பயிற்சி வகுப்பு இருக்குது. இந்த தமிழில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து புதன்கிழமை காலையில் 5 மணி வகுப்புக்கு கலந்துக்கலாம். அதே மாதிரி இங்கிலீஷில் கலந்துக்கணும்னு விருப்பப்படுறவங்க வந்து அவங்க வியாழக்கிழமை காலையில் 5 மணிக்கு கலந்துக்கலாம். இதுதான் அவங்களோட இது விஷயங்கள். இது நான் எனக்கு இது ஒரு அக்கௌண்டபிலிட்டி ப்ரோக்ராம்னே வச்சுக்கலாம். நீங்கள் அதாவது நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு நானும் உங்கள் கூட சேர்ந்து பொறுப்பெடுத்து எப்படி நீங்கள் அதை செய்கிறதுக்கு உங்களுடைய ஒரு தூண்டுகோலாக நான் இருந்துக்கிட்டே இருப்பேன். அதனால தான் அதை வினைகள் அப்படின்னு சொல்லி தமிழில் வச்சுருக்கோம், ஆங்கிலத்தில் எனர்ஜைசர் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். ஸோ எனர்ஜைசர் மீட்டப். இதில் இதை தவிர நிறையா விஷயங்கள் நான் என்னென்ன லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறேன் அந்த இதுவும் உங்கள் கூட நான் தொடர்ந்து ஷேர் பண்ணிடுவேன். மெடிடேஷன் எல்லாமே அதுக்குள்ளே கொண்டு வரோம் நம்ம. ஸோ நீங்கள் அதில் கண்டிப்பாக கலந்துக்கிட்டு பயன்பெறணும் அப்படின்றது என்னோடய வேண்டுகோள். இதில் ஒரு 300 பேர் வரைக்கும் நம்ம வந்து உதவி இந்த ஆண்டு வந்து பயன்படுற மாதிரி இந்த வருஷம் திட்டமிட்டு செயல்பட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பலனை அடைவதற்கு இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குன்ற நம்பிக்கையில் நான் உங்ககிட்ட இதை பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் வந்து அதில் கலந்துக்கணும்னா கண்டிப்பாக கலந்துக்குங்க. ஸோ இது அக்கௌண்டபிலிட்டி ப்ரோக்ராம். அதுக்கப்புறம் நம்மளுடைய முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ்க்கு sustainable career growth for engineers. இதில் தமிழில் மட்டும் தான் இப்போதைக்கு நம்ம கொடுக்குறோம் அந்த கேரியர் க்ரோத்துக்கான இது. இது 100 நாள் வீடியோ ஏற்கனவே நான் என்னோட யூடியூப் சேனலில் போட்டுறேன். RDRCன்ற யூடியூப் சேனலில் இருக்குது, நீங்கள் அதை பார்க்கணும் பார்த்துக்கலாம். ஆனால் அதை தவிர்த்து நேரடியாக உங்களுடைய கேள்விகளுக்கு பதில்கள் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்காக நம்ம தமிழில் இதை ஆர்கனைஸ் பண்ணுறோம். அதில் நீங்கள் கலந்துக்கணும்னாலும் கலந்துக்கலாம். இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் நடக்கும். இதுக்கான பயிற்சி கட்டணம் வெறும் 150 ரூபா. அதுவும் எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து கலந்துக்கிறணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வைக்கிறது. மற்றபடி அதில் ஒன்றும் இல்லை. இதில் வந்து உண்மையிலேயே வேலை தேடிக்கிட்டு, அதாவது வேலை படித்து முடிச்சிட்டிங்க, வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க, வேலை கிடைக்கல, இல்லை வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, வேலை போயிடுச்சு, இப்போ வேலை திரும்ப கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறீங்க, ரியலாக ப்ராப்ளமாக இருக்கிறவங்க வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த செஷனில் கலந்துக்குங்க. அவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மற்றவங்க அப்படியே அவங்க தேடி கண்டுபிடிச்சிக்குவாங்க நான் நம்பிக்கையோடு இருக்கேன். நீங்கள் ரொம்ப டிமோட்டிவேட்டாக இருக்குது, சுச்சுவேஷன் உங்களுக்கு எதுவும் சரியாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் கலந்துக்கலாம், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது என்னுடைய மாணவர்கள் ஏற்கனவே கலந்துக்கிட்டவங்களுடைய பலனை கேட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவங்க அதை எப்படி அச்சீவ் பண்ணியிருக்காங்க, என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் அந்த ஒரு முழுமையான விருப்பத்தோடு அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த கட்டணம் கூட எதுக்கு நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா நீங்கள் பதிவு பண்ணிட்டா வராமல் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக, அந்த கட்டணத்துக்காகவாவது வருவீங்க அப்படின்ட்டு தான் நான் அதை வச்சுருக்கேனே ஒழிய முன்னாடி இலவசமாக தான் நம்ம அதை எடுத்துக்கிட்டே இருந்தோம். ஸோ இதில் வந்து நீங்கள் கலந்துக்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை காலையில் 11 மணிக்கு நடக்குது அந்த பயிற்சி வகுப்பு, நீங்கள் அதில் கலந்துக்கலாம். சரிங்களா? இது முக்கியமாக வேலை தேடிக்கிட்டு இருக்க இன்ஜினியர்ஸ்க்கு தான், அவங்களுக்கு தான் அது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அந்த துறையில் தெரியுன்றதுனால நான் அதில் சொல்கிறேன். நீங்கள் ஒன்றும் இதாக நினச்சிக்கிற வேணாம். மற்ற துறைகளுக்கு வருங்காலத்தில் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அடுத்து என்னுடைய முக்கியமான இலக்குகளில் ஒன்றாக இருந்தது வந்து இசையை வந்து எப்படியாவது நமக்கு கற்றுக்கிட்டதை அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றது. அதுக்காக வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, முக்கியமாக மியூசிக், வெஸ்டர்ன் மியூசிக் தியரி நான் அதாவது ஏஆர் ரஹ்மான் சார் இன்ஸ்டியூட்டில் படித்தப்போ, சவுண்ட் இன்ஜினியரிங் முடித்தப்போ அப்போ நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை அதை அடிப்படையாக வச்சு தான் இந்த கோர்சஸ்லாம் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். இது வந்து வியாழக்கிழமை வந்து பயிற்சி வகுப்பாக திட்டமிட்டு வச்சுருக்கோம். இது மிக முக்கியமாக யார் யாருக்கு பயன்படும், யார் யாரெல்லாம் மிகப்பெரிய சவால்களை சந்திச்சுக்கிட்டு வர்றீங்க, கொஞ்சம் இசை வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு உதவும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த காரணத்தினால தான் நான் இதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்பயுமே வந்து மனிதர்களுடைய கண்டுபிடிப்பில் மிக முக்கியமானதாக நினைக்கக்கூடியது, அதாவது மதிக்கத்தக்க ஒரு 2 விஷயம் அப்படின்னு சொன்னால் இசையும் அதுக்கப்புறம் தியானத்தையும் சொல்லலாம். அதனால் நான் கற்றுக்கிட்ட அளவு அதை வந்து திரும்ப மக்களுக்கு தொடர்ந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக இதை நான் பண்ணுறேன். நீங்கள் இசையை உருவாக்க கற்றுக்கிறதுக்கு இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, இசை கற்றுக்கணும்னு அப்படி விருப்பப்பட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். நான் அதாவது இது ரொம்ப கடினமானதெல்லாம் இருக்காது, ரொம்ப எளிதாக தான் நம்ம திட்டமிட்டுருக்கோம். அதனால் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். இதில் இசை கற்றுக்கொள்ளுதல், அப்புறம் உருவாக்குதல், அதை வந்து நீங்கள் அடுத்தவங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு என்ன தேவை எல்லாமே அதுக்குள்ளே கற்றுக் கொடுக்குறோம். ஸோ இது ஒரு பெரிய நல்ல ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். இல்லை மியூசிக் தியரி, கீபோர்டு ப்ளஸ் டா. நான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுவே பார்த்தீங்கன்னா குழந்தைத்தனமாக அப்படி விளையாடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியே எளிதாகவே கற்றுக்கிறதுக்கானவே முடியும், அதை நம்ம பண்ணலாம். ஸோ இதில் எல்லாமே இருக்குது. ஆனால் காம்ப்ளிகேட்டடான விஷயத்தை கற்றுக்கிற போகிறோம், இருந்தாலும் எளிதாக கற்றுக்கலாம்னு நான் நம்புகிறேன். இதில் ஒர்க்கிங் உமன், ஒர்க்கிங் மேன், அப்புறம் மியூசிக் லவர்ஸ், அப்புறம் யாரெல்லாம் சீட் மியூசிக் வாசிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஹோம் மேக்கர்ஸ், அப்புறம் பர்சனலாக மியூசிக் க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டாவை யூஸ் பண்ணி க்ரியேட் பண்ணுறதுக்கு எல்லாமே. இதுக்கு பயிற்சி கட்டணமும் மிக குறைவு தான், 2000 ரூபாய் தான் அப்படி வச்சுருக்கோம். ஸோ அதில் நீங்கள் கலந்துக்கிட்டு பயன்பெறணும் அப்படின்றத என்னுடைய வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். சரிங்களா? இதுக்கான நோக்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை ஒரு சஸ்டைனபிளாக மாற்றுறதுக்கு எப்படியாவது இசை பங்களிப்பு செய்யுமா அப்படின்றது தான் இதோடைய நோக்கம். அதன் அடிப்படையில் தான் நம்ம இதை செய்கிறோம். இதுக்கு அடுத்து என்னுடைய முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியானம். தியானத்தை வந்து நான் சொன்ன மாதிரி மியூசிக்கும் மெடிடேஷனும் ரெண்டு முக்கியமான மனிதர்களுடைய கண்டுபிடிப்புனே நான் சொல்கிறேன். எனக்கு என்னை பொறுத்தளவில் அதை வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சேர்த்துட்டு பயணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா இலவச பயிற்சி வகுப்பு. இது வந்து மாதத்துக்கு 2 முறை நடந்துக்கிட்டு இருக்குது. சனிக்கிழமை காலை 5 மணிக்கு நடக்கும். அடுத்த பயிற்சி வகுப்பு வந்து 11ஆம் தேதி இருக்குது. சரிங்களா? அதை பற்றி தகவல் கேட்டு தேவைப்படுத்துனா நீங்கள் போடுங்க, நான் அதை உங்கள்கிட்ட எப்படி அந்த தகவல் எடுத்துக்கிறது அப்படின்றத நான் சொல்கிறேன். இல்லை லிங்க்கும் கீழே கொடுத்துட்றேன், அதை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். மெடிடேஷனுக்கு வந்து ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்து ஈவெண்ட் வர்றப்ப எப்போ நடக்குது என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதை பயன்படுத்திட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்மளுடைய என்னோடய சைட்லேருந்து நான் என்னென்னலாம் நாலேஜ் ஷேர் பண்ண முடியும், எல்லாம் பண்ண முடியும் அப்படின்றத தொடர்ந்து நாலேஜ், அதுக்கப்புறம் ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண முடியும் அப்படின்றத பண்ணிகிட்டே வரோம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஸோ நம்மளுடைய நாலேஜ் ஒரு அளவு தானே இருக்கும். ஆனால் நிறைய மக்கள் வந்து நிறைய அறிவோடு இருப்பாங்க, அனுபவத்தோடு இருப்பாங்க. அவங்களோட அறிவு அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்காக எனர்ஜைசர் இன்டர்வியூ ஜோன்றதை இனிஷியேட் பண்ணியிருக்கு. அதில் நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் EISன்னு போடுங்க, ஹேஷ்டேக் EISன்னு போட்டிங்கன்னா நான் உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணுவேன். அப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய நாலேஜ் இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்ம மியூச்சுவலாக அக்ரி பண்ணிட்டோம்னா உங்களை இன்டர்வியூ எடுத்து அதை வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். 20லேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளே உங்களுடைய அறிவு அனுபவத்தை பகிர்ந்துக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் பகிர்ந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கூட உங்களுக்கு நேரம் இருக்குன்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா நம்ம அதையும் எடுத்து செய்யலாம் அப்படின்றது தான் அடுத்த முக்கியமான விஷயம். இதுக்கு அடுத்து என்னுடைய இன்னொரு முக்கியமான இனிஷியேட்டிவ் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நியூ சர்வீசஸ். இது எப்பயுமே வந்து மக்களுடைய தேவைகளின் அடிப்படையில் இந்த சர்வீசஸ் தோணிக்கிட்டே தான் இருக்கும். முடியவே முடியாத ஒரு தொடர்கதை மாதிரி தான். ஏன்னா நம்ம வந்து அடுத்தடுத்த தேவைகள் ஏற்படுறப்ப அதுக்கேற்றாப்புல சர்வீசஸை நம்ம கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேஷன் சர்வீசஸ் வந்து நிறையா இது கிரியேட் பண்ணியிருக்கு. அது முக்கியமாக நம்ம நெட்ஒர்க்கில் இருக்கக்கூடிய ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ்க்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலான்றது தான் இதுக்குள்ளே இருக்க ஐடியா. ஸோ உங்களுக்கு இது தேவைப்பட்டது அப்படின்னா நீங்களும் அவைல் பண்ணிக்கலாம். இதை பற்றி தகவல்களை லிங்க்கில் நீங்கள் போய் நம்மளுடைய இணைய முகவரியில் போயிட்டு அதாவது sustainablelifestylehub.com/DCCS services அப்படின்னு சொல்லி போட்டிங்கனாலே வந்துடும். அதாவது digital content creation services DCC services அப்படின்னு சொல்லி போட்டிங்கனாலே உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? இது நம்ம அடுத்த கட்ட ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாளை ஷேரிங்கில் இன்னொரு பெரிய முக்கியமான விஷயம் நம்ம அதாவது நமக்கு வந்து தோன்றுறது என்ன அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணுறது வந்து நம்ம ஒரே டயத்தில் நிறைய பேருக்கு நாலேஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த வகையில் ஸ்டூடெண்ட்ஸ் மீட்ஸ் வந்து நம்ம வரும் கல்வியாண்டிலேருந்து அதையும் செய்கிறதா திட்டமிட்டிருக்கோம். அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறோம். உங்களுக்கு உங்கள் கல்லூரியோ இல்லை பள்ளிகளோ இப்போ தேனி, திண்டுக்கல் மாவட்டம் இல்லை மதுரை மாவட்டம் இங்கேக்குள்ளே இருந்தது அப்படின்னா ஒரு நாள் ட்ராவல்குள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்குன்ற பட்சத்தில் நான் கண்டிப்பாக வந்து கலந்துக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கேன். அதில் வந்து எனக்கு என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவை, மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். உங்கள் பள்ளிகள்லையோ இல்லை கல்லூரிகளிலோ வந்து பேசணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை பகிர்ந்துக்கலாம் அப்படின்றது தான் என்னோடய ஒரு தாழ்மையான இந்த சமயத்தில் உங்கள் கூட பகிர்ந்துக்கிற விருப்பப்படுறேன். இது மட்டும் இல்லாமல் எல்லோருக்கும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கணும். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் நம்ம கொண்டு வந்திருக்கோம் என்னோடய ஃபிட்னஸ், அதாவது ஹெல்த் ரிலேட்டட் இதில். அது இப்போ இந்த ஒரு 4 மாதத்தில் ஏற்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு. அதனால அதாவது இது ஒரு தோல்வியாக நம்ம நினச்சிக்க கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாருக்குமே வந்து என்ன ஆகும்னா நம்ம நினச்சதை செய்ய முடியலன்னா ஒரு தோல்வி மாதிரி தோணும். அப்படி கிடையாது. நம்மளுடைய அல்டிமேட் எய்ம் என்ன அப்படின்னா, ஹெல்த்தை வந்து நல்லா வச்சுக்கணும், உடல் நலத்தை நல்லா வச்சுக்கணும். அதுக்காக நான் சில இலக்குகள் வச்சுருந்தேன், அதன் அடிப்படையில் செஞ்சுட்டு வந்தேன். அது மருத்துவ காரணங்களுக்காக நம்ம வந்து அந்த விஷயத்தை நம்ம இப்போ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு, இல்லை வந்து பின்னாடி செய்ய அதோட அளவை வந்து குறைச்சி மாற்றி செய்யலாம் அப்படின்றனால யோகாவை ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து 1,00,000 இலக்கு அப்படின்னு சொல்லி வச்சு நம்ம இப்போ செஞ்சுட்டு வரோம். இந்த மாதிரி ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான் இது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அதெல்லாம் கடந்து நம்ம எப்படி வெற்றிகரமாக கொண்டு வரோம் அப்படின்றது தான் நம்மளுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் நமக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் அந்த இடத்துல. ஸோ நம்மளுடைய இலக்கு அல்டிமேட்டு, அதாவது நம்மளுடைய முக்கியமான இலக்கு என்னன்றது தெரிஞ்சதுன்னா அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கணும். இடையில இருக்கக்கூடிய விஷயங்கள், சில தடங்கல்கள், சவால்கள், இல்லை சில மாற்றங்கள் எல்லாம் செஞ்சுட்டே தான் நம்ம இந்த பயணத்தை தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். அந்த வகையில் கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன எடுத்துக்காட்டு உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்ற நம்பிக்கையோட அடுத்த நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வந்து நான் உங்கள் எல்லாருக்கும் உங்களுடைய 2024 திட்டமும் இந்த ஆண்டும் இந்த ஆண்டுடைய அனுபவங்களும் பயணமும் சிறப்பாக அமைப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் எல்லாம் சிறப்பாக அமையணும் அப்படின்ற வாழ்த்துக்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா.மகேந்திரன். நன்றி, வணக்கம்.